மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
மாதா தொலைக்காட்சி சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். புத்தகம் பேசுகிறது என்ற இனிய நிகழ்வு மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
வழக்கமாக வழிபாடுகளில் சொல்வார்கள், ஒரு முறை பாடுவது இருமுறை ஜெபிப்பதற்கு சமம் என்று. ஒவ்வொரு புத்தகமுமே ஒரு மிகப்பெரிய அனுபவத்தை, வரலாற்று ஆவணத்தை கொடுப்பதாகத்தான் இருக்கிறது. அந்த வகையிலே இன்று நம்மோடு அரங்கத்தில் இணைந்திருக்கக்கூடியவர் கடலும் கடல் சார்ந்த பகுதியுமான நெய்தல் நில மக்களுடைய வாழ்வையும் வாழ்வியல் பின்னணியையும் சூழலையும் போராட்டங்களையும் தொடர்ந்து ஆவணப்படுத்தி கொண்டிருக்கக்கூடியவர் குறும்பனை சி. பெர்லின் அவர்கள். கோட்டாறு மறை மாவட்டம் குளச்சல் வட்டம் குறும்பனை பங்கைச் சேர்ந்தவர் திருமிகு பெர்லின் அவர்கள். எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் படிப்பை முடித்து ஆயுள் காப்பீட்டு முகவராக பணி செய்து கொண்டிருப்பவர். மக்கள் இயக்கங்களில் தன்னை இணைத்து கொண்டு மக்களுக்கான வாழ்வியல் போராட்டங்கள், சமூக முன்னேற்றத்திற்கான செயல்பாடுகளை தொடர்ந்து செயல்படுத்தி ஈடுபாட்டோடு செய்து கொண்டு வருபவர். நம் வாழ்வு, விடியலை நோக்கி, நெய்தல் கனியம், தென் ஒலி, கடலோரம், கடற்கரை, புதிய தென்றல், கரவொலி, செம்மலர், தீக்கதிர் மற்றும் ஜூனியர் விகடன் போன்ற பத்திரிகைகளில் தொடர்ந்து தனது கட்டுரைகளை எழுதி கொண்டிருக்கிறார். இவருடைய கட்டுரைகளின் தொகுப்புகளே சில புத்தகங்களாக வெளிவந்துள்ளன. அந்த வகையில் 45 புத்தகங்களுக்கு சொந்தக்காரராக இருக்கிறார். தனுஷ்கோடி ராமசாமியின் சிறுகதை விருது, பெரியார் காமராசர் இலக்கிய விருது, மாண்புமிகு லூர்தம்மாள் சைமன் இலக்கிய விருது, கன்னியாகுமரி மாவட்ட அன்னை ஆதா விருது, கோமகன் விருது, சிக்னிஸ் இந்தியா வழங்கிய வாழ்நாள் சாதனையாளர் விருது, கத்தோலிக்க கிறிஸ்தவ கலை இலக்கிய மன்றத்தின் இலக்கிய செல்வர் விருது என பல்வேறு விருதுகளுக்கும் சொந்தக்காரராக இருக்கிறார். தற்போது ஆரோக்கியமான இயற்கை உணவையும் தன்னுடைய மக்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற நோக்கிலே வனம் எனும் அமைப்பையும் ஏற்படுத்தி செயல்படுத்தி வருகிறார்.
ஒரு சிறந்த கத்தோலிக்கராக கடல்வாழ் பகுதிவாழ் மக்களுடைய துன்பங்களை கஷ்டங்களை உணர்ந்தவராக அந்த பகுதி மக்களின் வாழ்வாதாரம், கலாச்சாரம், பண்பாடு இவற்றை ஆவணப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கிலே தொடர்ந்து எழுத்துப்பணி செய்து கொண்டிருப்பவர் குறும்பனை சி. பெர்லின் அவர்கள். மாதா தொலைக்காட்சி சார்பாக பெர்லின் ஐயா அவர்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். வாழ்த்துக்கள் ஐயா.
நன்றி.
இன்று நாம் பார்க்க போகிற புத்தகம் குறும்பனை சி. பெர்லின் அவர்களது கடலோடியின் கோரிக்கைகள். இந்த புத்தகத்தை குமரி மாவட்டம் குறும்பனையைச் சேர்ந்த சேலாழி பதிப்பகத்தார் வெளியிட்டிருக்கிறார்கள். 200 பக்கங்களை கொண்ட இந்த புத்தகம் 15 முக்கிய பிரச்சனைகளை ஆராயும் கட்டுரைகளாக 15 கட்டுரைகளை கொண்டுள்ளன. 2025ஆம் ஆண்டு மே மாதம் வெளியிடப்பட்ட இந்த புத்தகத்தின் விலை ரூபாய் 200 இருக்கிறது. புத்தகம் தேவைப்படுபவர்கள் திரையில் தெரிகிற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். வாருங்கள் நேயர்களே, நேரடியாக நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். கடல்வாழ் சமூகத்தில் கடற்கரையோர மக்களுடைய பிரச்சனைகளை தொடர்ந்து உங்களுடைய எழுத்துகளில் பதிவு செய்து வருகிறீர்கள். மாதா தொலைக்காட்சியும் உங்களை இதற்கு முன்பாக அது தொடர்பான உங்களுடைய சிறுகதைகள் இவற்றிற்காக சந்தித்திருக்கிறோம். இந்த கடலோடியின் கோரிக்கைகள் வாசிக்கும் பொழுது தெரிகிறது, பிரச்சனைகளை மையப்படுத்தி என்ன தீர்வு என்கிற கோரிக்கைகளை அரசுக்கு சமர்ப்பித்த ஒரு புத்தகமாகத்தான் இருக்கிறது. ஏறக்குறைய 15 பிரச்சனைகளை இதிலே நீங்கள் மையப்படுத்தி பேசியிருக்கிறீர்கள். நாம் அனைத்தையும் பேசாவிட்டாலும் ஒரு சிலவற்றை கண்டிப்பாக நாம் இந்த நேரத்திலே பேசித்தான் ஆக வேண்டும். குறிப்பாக இதில் இருக்கக்கூடிய அந்த இரண்டாவது கோரிக்கை சமவெளி பகுதிகளில் பரவலாக கேள்விப்பட்டது. எவ்வளவு வாகன நெருக்கடி இருந்தாலும் அந்த ஆம்புலன்ஸ் வருகிற பொழுது வழிவிட்டு உயிரை காப்பாற்ற வேண்டும் என்கிற அந்த மனநிலை பரவலாக எல்லா மக்களிடத்திலுமே இருக்கிறது. ஆனால் கடல் ஆம்புலன்ஸ், அதுவும் செயற்கைக்கோள் இணைப்புடன் கடல் ஆம்புலன்ஸ் வேண்டும் என்கிற கோரிக்கை, அதை பற்றி கொஞ்சம் நேயர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்களேன்.
கடல் ஆம்புலன்ஸ் என்ற மீனவர்களின் நீண்ட நாள் கோரிக்கை கடந்த 25 ஆண்டுகளில் ஏறக்குறைய 250 மீனவர்கள் கடலிலே காணாமல் போயிருக்கிறார்கள். அவர்களுடைய உடல் கூட இதுவரை கிடைக்கவில்லை. 25 ஆண்டுகளாக காணாமல் போன தன்னுடைய கணவன் மீண்டு வருவான், தன்னுடைய சகோதரன் மீண்டு வருவான், தன்னுடைய தந்தை மீண்டு வருவார் என்று எதிர்பார்த்திருக்கின்ற பெண்களினுடைய கண்ணீர் இதுக்கு பின்னால் இருக்கு.
கடந்த 25 ஆண்டுகளாக போன கணவன் திரும்பி வரமாட்டாரா, நான் சுமங்கலியா அல்லது விதவையா என்று தெரியாமல் ஏங்கிக் கொண்டிருக்கின்ற பெண்களின் கண்ணீர். கத்தோலிக்க திரு அவையின் நம்பிக்கையான இறந்தவர்களுக்கான திருப்பலியை நிறைவேற்றதா, அல்லது என்னுடைய கணவர் எங்காவது உயிரோடு இருப்பாரா, நான் பூ வைக்க வேண்டுமா, பொட்டு வைக்க வேண்டுமா, வெள்ளை புடவை கட்ட வேண்டுமா அல்லது கலர் புடவை கட்ட வேண்டுமா என்ற ஒரு போராட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தீர்வை ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த கடல் ஆம்புலன்ஸ். ஒரு கட்டத்தில் ஹெலிகாப்டர் வைக்க வேண்டும் என்று, ஹெலிகாப்டர் அமைக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்தோம். அது அந்த நேரம். அப்போது ஹெலிகாப்டர் 150 கிலோமீட்டர் தூரம்தான் பறக்கும், அதுக்கு பிறகு ஹெலிகாப்டர் பறக்காது. மழை நேரங்களில், புயல் நேரங்களில் ஹெலிகாப்டர் இது ஒரு குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மேலே செல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு யதார்த்த சிக்கல் இருக்கக்கூடியதை கணக்கில் வச்சுட்டு தான் கடல் ஆம்புலன்ஸ் அப்படின்னு உள்ள ஒரு விஷயத்தை முன் வச்சோம். இனி ஒரு மீனவன் கூட கடலில் காணாமல் போகக்கூடாது, இனி ஒரு மீனவன் கூட கடலில் இறக்கக்கூடாது அப்படின்னு உள்ள ஒரு இதைத்தான் அரசாங்கத்திட்ட நாங்கள் முன் வச்சோம். அப்போ இவங்க இங்கேருந்து கடல் ஆம்புலன்ஸ்னு சொன்ன உடனே இங்கே நம்முடைய நிலப்பகுதியில் விபத்து ஏற்படக்கூடிய நேரத்தில் 108க்கு ஃபோன் பண்ணால் எப்படி அந்த பகுதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆம்புலன்ஸு வந்து உடனடியாக அந்த விபத்தில் மாட்டி இருக்கக்கூடிய அந்த மக்களை காப்பாற்றி உயிர் காக்கக்கூடிய அரிய பணியை செய்யுமோ, அதுபோன்று எங்கோ ஒரு இடத்தில் ஆபத்தில் இருக்கும் மீனவர்களை மீட்பதற்காக கரையிலிருந்து அதிநவீன படகை இயக்கி அவர்களை மீட்டு கொண்டு வரலாம் என்று திட்டமிடுகிறது அரசு. ஆனால் நாங்கள் சொல்கிறது அது அல்ல. கடலுக்குள்ளால 200 நாட்டிக்கல்ல 300 நாட்டிக்கல் மைல் தூரத்தில் மீன்பிடித்து கொண்டிருக்கக்கூடிய மீனவர்கள் ஏதாவது ஒரு வகையில் அது இயந்திரத்தில் ஏற்பட்ட கோளாறோ அல்லது காற்று புயல்னால் ஏற்பட்ட பாதிப்புகளோ அல்லது இவர்களுக்கு உடல் ரீதியான பாதிப்புகளோ ஏற்பட்டு ஒரு ஆபத்தில் இருக்கிறார்கள் என்ற ஒரு தகவலை இங்கிருக்கக்கூடிய ஒரு கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் வந்ததுமே இவர்கள் சேட்டலைட் மூலமாக, செயற்கைக்கோள் மூலமாக இவர்கள் இருக்கக்கூடிய அந்த GPS நம்பருக்கு பக்கத்தில் ஏதாவது கப்பல்கள், அது கோஸ்ட் கார்டு கப்பலாக இருக்கலாம், நேவி கப்பலாக இருக்கலாம், அல்லது அந்நிய நாட்டு வெளிநாடுகளிலிருந்து வர்த்தகத்திற்காக கடலிலே வரக்கூடிய மீன்பிடி கப்பல்களோ வர்த்தக கப்பல்களோ, எந்த கப்பல்களுக்கு உடனடியாக அந்த செயற்கைக்கோள் மூலமாக தகவலை தெரிவித்து இந்த GPS நம்பரில் இப்படி ஒரு படகு ஆபத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கு, அதனால் நீங்கள் அவர்களை மீட்டு பாதுகாப்பான இடத்தில் கொண்டு சேருங்கள் அப்படின்னு சொல்றதற்கான ஒரு சிஸ்டத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு சிஸ்டத்தை உருவாக்க வேண்டும், ஒரு கட்டுப்பாட்டு அறையை உருவாக்க வேண்டும். அந்த கட்டுப்பாட்டு அறை மூலம் தொலை சேட்டலைட் மூலமாக தொடர்பு கொண்டு இந்த காரியத்தை முன்னெடுத்தால் மீனவர்கள் இனி ஒரு மீனவர் கூட கடலில் உயிரிழப்பு ஏற்படாது என்ற கோரிக்கை தான் இதில் இருக்கிறது. அதற்கான சரியான தீர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த கட்டுரையினுடைய நோக்கம்.
தொழில் பாதுகாப்பு அல்லது தொழில் செய்கிற இடங்களில் நிகழ்கிற விபத்துகளிலிருந்து பாதுகாப்பு என்பது எல்லோருக்கும் பொதுவாக கொடுக்கப்பட வேண்டியது. கடலுக்கு சென்று தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் அந்த பாதுகாப்பு வேண்டும் என்று இந்த கட்டுரையில் மிக அழகாக பதிவு செய்திருக்கிறீர்கள். அதை எப்படி சாத்தியமாக்க முடியும் என்கிற அந்த கூறுகளையும் சொல்லியிருக்கிறீங்க. இந்த இடத்துல ஒரு கேள்வி, வழக்கமாக கடலுக்கு அப்படின்னு சில சட்டங்கள் இருப்பதாக சொல்லுகிறார்கள். அது போன்ற சட்டங்கள் கடலுக்கான சட்டங்கள் அது இதை பற்றி எதுவும் பேசுகிறதா?
அதில் சர்வதேச கப்பல் சட்டம் எல்லாம் இருக்குது. அதில் குறிப்பாக பேசுகிறது அந்த பாரம்பரிய மீனவர்கள், பாரம்பரிய மக்கள், எந்த விதமான தொழில்நுட்பமும் இல்லாத மக்கள் மீன்பிடி தொழில் செய்யும் போது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து அது பற்றியான தகவல்கள் உங்களுக்கு தெரிய வந்தால் முதல் வேலையாக அவர்களை மீட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்வதுதான் உங்களுடைய முதல் வேலை என்று அந்த சர்வதேச சட்டங்கள் சொல்கிறது. அந்த கப்பல் கம்பெனிகளும் அந்த கப்பல் அது வந்திருக்கக்கூடிய பணியாளர்களும் கேப்டன்களும் இதை செய்வதற்கு கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள். அது அவர்களுடைய கட்டாய கடமை என்று சட்டம் சொல்லும்போது இந்த தகவலை அவர்கள் எந்த இடத்தில் விபத்தில் ஆபத்தில் இருக்கிறார்கள் என்ற தகவலை அவர்களுக்கு தெரிய வைக்க வேண்டிய ஒரு சிஸ்டத்தை தான் நம்ம செய்யணும். அதை சட்டம் தெளிவாக இருக்கிறது இந்த மக்களை காப்பாற்றுவதற்கு. ஆனால் நடைமுறை அதற்கு சரியான சிஸ்டத்தை உருவாக்கவில்லை.
ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க. ஒரு சிஸ்டம் உருவாக்கப்பட வேண்டும். அதுபோல் அடுத்து ஒரு கட்டுரை, ஏழாவது கட்டுரையாக நீங்கள் குறிப்பிட்டிருப்பது, வழக்கமாக இப்போ ஆசிரியர் பணியில் இருப்பவர்களுக்கு கோடை விடுமுறை காலம் இருந்தாலும் ஊதியத்தோடு விடுமுறை கொடுப்பார்கள். இது மாதிரி நிறைய இடங்களில் விடுமுறைகள் ஊதியத்தோடு கொடுக்கப்படுகின்றன. ஆனால் மீன்பிடி தொழிலில் இருப்பவர்களுக்கு வருடத்திற்கு 1 மாதம் 2 மாதம் மீன்பிடிக்க தடை விதிக்கப்படுகிறது. ஏனென்றால் அப்பொழுது இனப்பெருக்கம் நிகழ வேண்டும், மீன் பெருக்கம் வேண்டும் என்று. அந்த காலகட்டங்களில் மீனவர்களுக்கான வாழ்வாதாரம் என்ன என்பது ஒரு கேள்விக்குறி. அதற்கு சில திட்டங்கள் இருந்தாலும் அது நியாயமான திட்டங்களாக இருக்கின்றனவா இல்லையா என்பதை ஆலோசிக்கக்கூடிய அல்லது அதில் உள்ள பிரச்சனைகளை சொல்லக்கூடியது தான் அந்த ஏழாவது கட்டுரை. மீன்பிடி தடைக்கால நிவாரணம் தினப்படியான அந்த கணக்குப்படி வழங்க வேண்டும், குறைந்தது ரூபாய் 21,000 வழங்க வேண்டும் என்கிற கட்டுரை. அரசுக்கு உங்களுடைய குரல் கேட்க வேண்டும் என்று நாங்களும் விரும்புகிறோம். நிச்சயமாக இந்த காலம் மாறட்டும். அந்த ஒரு கோரிக்கையை இந்த புத்தகத்தில் மிக ஆழமாக அழுத்தமாக பதிவு செய்திருக்கிறீர்கள்.
அதைவிட மிக முக்கியமான ஒரு பதிவு, கனிமங்களுக்காக மக்களையும் நிலத்தையும் பலி கொடுப்பது, அதையும் பதிவு செஞ்சுருக்கீங்க. அரிய கனிமங்களுக்காக 9வது கட்டுரையாக 107வது பக்கத்தில் என்ன வகையான கனிமங்கள் கடற்கரை பகுதிகளில் இருக்குது, அதற்காக எப்படி மக்களுடைய வாழ்வியல் பாதிக்கப்படுகிறது அப்படிங்கிறத குறித்தும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம்.
அப்போ கனிமங்கள் எப்படின்னா, எந்த பகுதியிலெல்லாம் கனிமங்கள் இருக்கிறதோ அந்த இடத்துல 40 அடி ஆழம் வரைக்கும் தோண்டி அந்த இதிலிருந்து உள்ளே இருந்து அந்த கனிமங்களை எடுத்துட்டு அந்த சக்கையான மண்ணை கொண்டு திரும்ப அந்த நிலத்தை வந்து ஃபில் பண்ணி அந்த நில உடமத்தவர்களுக்கு கொடுக்கறது. இதுதான் அந்த இதனுடைய நோக்கம். அப்போது கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவில் வந்து மிக நெருக்கமான பகுதி. இங்கே வெட்லேண்டு அப்படின்னு உள்ளதே கிடையாது. ஒரு இடத்துல 1 ஏக்கர் நிலம் சும்மா கிடக்குது, தரிசு நிலமாக கிடக்குதுன்னு ஒரு இடமும் இல்லை. எல்லாமே கட்டுமானங்கள், மக்கள் வாழ்வதற்கு வளமான பகுதிகள், மக்களினுடைய குடியிருப்புகள், ஆலயங்கள், கட்டுமானங்கள், மருத்துவமனைகள், பள்ளிக்கூடங்கள், இப்படி கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய நிலப்பகுதி, அதாவது 1812 சதுர கிலோமீட்டர் கன்னியாகுமரி மாவட்டத்தின் மொத்த பரப்பளவு. இதில் 500 சதுர கிலோமீட்டர் காடுகளுக்கான பகுதி, காப்பு காடுகள் அந்த பகுதி. அதுபோக 1300 சதுர கிலோமீட்டர் தான் அதில் இருக்கிறது. இதில் நீங்கள் வந்து 2800 ஏக்கர் நிலத்தில் வந்து நீங்கள் மணலை எடுக்கிறோம்னா இங்கே நீங்கள் 40 அடி தோண்டும் போது பக்கத்தில் இருக்கக்கூடிய கட்டடங்கள் என்ன ஆகும்? 40 அடி தோண்டிட்டு மேலே நீங்கள் சக்கையான மணலை போடும்போது அந்த நிலத்தினுடைய உறுதித்தன்மை என்ன ஆகும்? அந்த நிலத்தினுடைய உறுதித்தன்மை பாதிக்கப்பட்டால் பக்கத்தில் இருக்கக்கூடிய கட்டடங்கள் விரிசல் ஏற்படாதா? நீங்கள் உள்ளுக்குள்ளால் அங்கே ஒரு 8 அடி 10 அடியிலேயே நிலத்தடி நீராதாரம் இருக்குது. இதில் நீங்கள் 40 அடி தோண்டினீங்கன்னா அந்த நிலத்தடி நீராதாரம் மொத்தமாக முறிக்கப்படாதா அல்லது அது சதுப்பு நிலமாக மாறிப்போகாதா? ஒரு சுற்றுச்சூழலுக்கு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்துகின்ற விதமாக நிலத்துக்கடியிலிருந்து கனிமங்களை எடுக்கிறதற்கான ஒரு முயற்சியை பண்ணுறீங்க. இதை எதிர்த்து அந்த மக்கள் போராடிட்டு இருக்கிறாங்க. அதுபோல் இப்போ கொல்லத்திலிருந்து மன்னார் வளைகுடா வரைக்குமான கடல் பகுதியிலிருந்து கனிமங்களை எடுக்கிறதுக்காக அரசு ஒரு திட்டத்தை போட்டிருக்கிறாங்க. இது மிகப்பெரிய அளவிற்கு இந்த கடலோர மக்களை பாதிக்கிறது மட்டுமில்லாமல் நிலத்தையும் அந்த விவசாய நிலங்களையும் பெரிய அளவுக்கு பாதிக்குது. நிலத்தடி நீரை பெரிய அளவுக்கு பாதிக்குது. கனிமங்களை பிரிச்செடுக்கும் போது வெளியாகக்கூடிய கதிரியக்கங்கள்னால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் சுற்றுச்சூழலை, காற்றை பாதிக்குது. கன்னியாகுமரியில் நடக்கக்கூடிய இந்த அரிய கனிமங்களுக்காக எளிய மக்களை பலி கொடுக்கும், சுற்றுச்சூழலை பலி கொடுக்கும் இந்த திட்டங்களை உடனடியாக கைவிட வேண்டும் என்பதுதான் அந்த கட்டுரையினுடைய நோக்கம்.
இந்த புத்தகத்தில் நீங்கள் வேறு எந்த பிரச்சனையை இன்னும் ஆழமாக மக்களுக்கு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறீங்க?
சவேரியார் காலத்தில் ஒரு 1000 மீட்டர் தூரம் வலைவிரிப்பு காணி என்று ஒரு பகுதி இருந்ததாக சவேரியார் கடிதத்தில், போர்ச்சுகல் தலைமைக்கு எழுதக்கூடிய கடிதத்தில் பதிவிடுறாரு. ஆனால் அந்த 1000 மீட்டர் கடலுக்குள்ளால் போயிருச்சு. அதுக்கு பிறகு இருந்த குடியிருப்பு பகுதிகளில் ஒரு 7-8 வருஷ வீடுகள் கடலுக்குள்ளால் போயிருச்சு. இந்த மக்களுக்கு அழிவுக்குள்ளாகக்கூடிய மக்களுக்கு மாற்று இடங்கள் கொடுக்கணும், மாற்று இடத்துல வீடு கட்டி வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த கடலோர சமூகத்தினுடைய பங்குகள், கத்தோலிக்க திருச்சபை, அந்த பங்கு பேரவை அவர்கள் ஊரிலிருந்து பணம் உருவாக்கி மக்களிடமிருந்து பணம் வாங்கி அந்த கொஞ்சம் வடக்கு பக்கமாக நில உடைமை சமூகத்திலிருந்து நிலங்களை வாங்கி இந்த மக்களுக்கு பேரில் பதிவு செய்து கொடுக்கணும்னா பத்திரப்பதிவுத்துறை, அந்த DTCP என்ற அந்த வரைபட அனுமதி, கட்டிட அனுமதி, இதுகளுக்கு எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய விதிமுறைகளை எல்லாம் கடைபிடித்தால்தான் இவர்களுக்கு பத்திரப்பதிவு செய்ய முடியும் அப்படின்னு உள்ள ஒரு விஷயத்தை வச்சுருக்காங்க. சர்ச்சு நிலங்களுக்கு பத்திரப்பதிவு செய்ய மாட்டோம், ஒரு வருஷத்தில் மூணு இடத்துல 3 பதிவு தான் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படின்னு பார்த்தா 50 கடலரிப்பில் பாதிக்கப்படக்கூடிய மக்கள் அல்லது சுனாமியில் பாதிக்கப்பட்ட மக்கள் 50 பேருக்கு ஒரு இடத்த வாங்கி கொடுக்கறதுக்கு ஊர் இடத்த வாங்கினா அந்த மக்கள் மேலே பதிவு செய்கிறதுக்கு இந்த சட்டம் தடையாக இருக்கிறது. நாங்கள் இதை மலைவாழ் மக்களுக்கும் கடல்வாழ் மக்களுக்கும் இருக்கக்கூடிய நில அமைப்பினுடைய அடிப்படையில் நிலத்தினுடைய நெருக்கடிகளை கணக்கில் வைத்து இந்த கட்டிட அனுமதி, DTCP இதுக்கான வரைபட அனுமதி என்பதை அதை வந்து தவிர்க்க வேண்டும், அதற்கு தளர்வு செய்ய வேண்டும். கடலோர மக்களுக்கும் மலைவாழ் மக்களுக்கும் இந்த சட்டத்திலிருந்து விலக்களிக்க வேண்டும்னு கேட்டு பத்திரப்பதிவுத்துறை தலைமை வரைக்கும் இந்த விஷயத்தை கொண்டு போயிட்டோம். ஆனால் இன்னும் அதற்கான தீர்வு எட்டப்படவில்லை. அவங்க சொல்கிறாங்க கடற்கரைக்கு பிரத்யேக தன்மையினுடைய அடிப்படையில் கடற்கரையில் இந்த பதிவுகளை மற்ற எந்த சட்டத்தையும் பார்க்காம பதிவு பண்ணி கொடுங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய ரெஜிஸ்ட்ரார், இங்கே இருக்கக்கூடிய பதிவாளர் அதை எந்த விதத்திலுமே கண்டுகொள்வதில்லை. அவங்க சட்டத்தை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே தவிர்க்கப்பட வேண்டும், இதற்கு இந்த மக்களுக்கு விதிவிலக்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான் அந்த கட்டுரையினுடைய ஒரு நோக்கமாக இருக்கிறது.
மிகச்சரியாக சொல்லியிருக்கிறீங்க. இது ரெண்டு புறமும் சிக்கல்களை ஆராய்ந்து பார்த்து பேச வேண்டிய ஒரு சிக்கலான ஒரு காரியமாகவும் இருக்கிறது. நாட்டு மக்கள் எல்லோருக்கும் ஒரு விதமான சட்டம் போடுகிற பொழுது அந்த சட்டம் எங்களுக்கு பொருந்தாமல் இருக்கிறது, அதிலிருந்து விதிவிலக்கு வேண்டும். ஏனென்றால் அது தேவையாக இருக்கிறது, காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது.
இது மாதிரி பேரிடர் காலங்களில் நிலங்கள் மாறி கொடுக்கிற பொழுது அந்த விதிமுறைப்படி தான் அனுமதிப்போம் என்று சொன்னால் அது அனுமதி வாங்குறதுக்கே ரொம்ப நாள் ஆகுங்கிற இந்த நடைமுறை சிக்கலையும் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறீங்க. இதுபோன்று பல பிரச்சனைகள் கடல்வாழ் கடல் பகுதி வாழ் மக்களுடைய பிரச்சனைகளை ரொம்ப அருமையாக இந்த புத்தகத்தில் பதிவு செஞ்சிருக்கிறீங்க. இது வெறும் பிரச்சனைகளாக பதிவு செய்யக்கூடிய பிரச்சனைகளை சொல்லக்கூடிய புத்தகம் மட்டுமல்ல, அதற்கு இதுவெல்லாம் தீர்வாக இருக்கும், இந்த மாதிரி முயற்சி செய்யலாமே என்கிற அந்த தீர்வுகளையும் நீங்கள் குறிப்பிட்டு காட்டி இருக்கிறீர்கள். ஆக அந்த வகையில் கடல்வாழ் மனிதர்களுடைய கடலோடிகளுடைய கோரிக்கைகளை வலுவாக வைக்கக்கூடிய ஒரு சிறந்த புத்தகமாக இருக்கிறது. இந்த புத்தகத்தையும் வழங்கி இருக்கக்கூடிய உங்களுக்கு மாதா தொலைக்காட்சியின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரியப்படுத்துவதோடு, இந்த கோரிக்கைகள் கண்டிப்பாக கேட்கப்பட வேண்டிய இடங்களால் கேட்கப்பட்டு மக்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேற வேண்டும் என்று நாங்களும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். உங்களோடு தொடர்ந்து துணை நின்று ஊக்கப்படுத்த காத்திருக்கிறோம். இந்த புத்தகத்தை வழங்கிய உங்களுக்கு மீண்டும் ஒரு முறையாக மாதா தொலைக்காட்சி சார்பாக நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நன்றிகளும் வாழ்த்துக்களும் ஐயா.
நன்றி, நன்றி,
அன்பு நேயர்களே, நம்மில் இன்னும் புதிய எழுத்தாளர்கள் பலர் இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரிந்திருந்தால் அவர்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். அவர்களுடைய எழுத்துக்களை உலகறிய செய்ய காத்திருக்கிறோம். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சியை கண்டு நீங்கள் இதனை ரசித்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம். தொடர்ந்து பல்வேறு மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசுகிற பொழுது அவர்களுக்காக ஜெபியுங்கள். உங்களுடைய ஜெபத்தின் வழியாக மக்களுடைய போராட்டங்களில் நீங்களும் இணைந்து கொள்ள முடியும். மீண்டும் ஒரு புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.